ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Gugu Illam channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2025 நியூ இயர் அன்னைக்கு நம்ம ஒரு பவுன் தங்கம் வாங்குறதுக்கு எப்படியெல்லாம் சேமிக்கலாம், ஏன் சேமிக்கணும், என்னென்ன முறைகள் எல்லாம் சேமிக்க போகிறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். முதல் விஷயமா கோல்டு எதுக்காக சேமிக்கணும் அப்படின்னா, கோல்டுங்கிறது நம்மளுக்கு வந்து கஷ்ட காலத்தப்போ நம்மளுக்கு உதவக்கூடிய ஒரு பெரிய பேக்கப் சோர்ஸ். அதனால தான் வந்து கோல்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேமிக்கணும்னு சொல்கிறது. ரெண்டாவது விஷயம், நாளுக்கு நாள் தங்கத்தோட விலை அதிகமாயிட்டே போகும்போது சிறுக சிறுக சேர்க்கும்போது உங்கள் குழந்தைங்களுக்காகவோ உங்களுக்காகவோ ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். மூணாவதாக வந்து மில்லிகிராம் தங்கம் தான் பவுன் கணக்கில் மாறும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்குறது தான் நிறையவா மாறும். நாலாவதாக வந்து தங்கத்தை வந்து ரெண்டு விதமாக சேமிக்கலாம். ஒன்று வந்து ரொக்க பணமாக வந்து கொடுத்து வாங்குறது, இன்னொன்று நகை சீட்டு. இதில் எது பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நகை சீட்டு போட்டு வாங்குறது நம்மளுக்கு வந்து செய்கூலி சேதாரம்லாம் இல்லாமல் வந்து நம்மளால் வாங்க முடியும். ஆனால் இந்த நகை சீட்டு போடுறப்போ நீங்கள் வந்து நகையோட தரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே நீங்கள் செக் பண்ணிட்டு தான் போடணும். ரொக்க பணம் கொடுத்து வாங்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு பல்கான அமௌண்ட் வந்து நம்ம வேஸ்டேஜில் கொடுக்குற மாதிரி இருக்கும். இப்போ ஒரு பவுன் வந்து நம்ம இந்த 2025 நியூ இயருக்கு வாங்க போகிறோம், அதுதான் நம்மளோட டார்கெட்டு. இதை எவ்வளோ நாளில் வாங்க போகிறோம், ஒவ்வொரு நாளும் எவ்வளோ சேமிக்க போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம வந்து ஜான்வரி 1 2025 அன்னைக்கு ஒரு பவுன் வாங்குறதுக்காக தான் சேமிக்க போகிறோம். மொத்தமாக எத்தனை மாதங்கள் எவ்வளோ நாட்கள் சேமிக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, 8 மாதம் வந்து ஃபுல் மாதமும், அதுக்கப்புறமா வந்து ஒரு 22 நாட்கள் வந்து சேமிக்க போகிறோம். நாட்கள் கணக்கில் வந்து 267 நாட்கள் வந்து நம்ம சேமிக்க போகிறோம். இந்த 267 நாளும் எவ்வளவு வந்து இந்த ஒரு பவுன் வாங்குறதுக்கு நம்ம சேமிக்க போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு பவுனுக்கு எவ்வளோ வரும், எவ்வளவு சேமிக்கணும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். 267 நாளில் நம்மளோட டார்கெட்டு ஒரு பவுன். ஒரு பவுன் அதாவது ஒரு கிராம் ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 6565 ரூபா ஒரு கிராம் ரேட்டு. அப்போ ஒரு பவுனுக்கு நம்ம எவ்வளோ சேமிக்கணும் அப்படின்னா 52,520 ரூபா நகைக்கு மட்டுமே சேமிக்கணும். 3% ஜிஎஸ்டியும் 10லேருந்து 15% வந்து வேஸ்டேஜ். இது ரொக்க பணமாக கொடுத்து வாங்கும்போது. இதே அமௌண்ட்டை நம்ம மாதம் மாதம் நகை சீட்டு போடும்போது இந்த அமௌண்ட் வந்து நம்மளுக்கு குறையும். கிட்டத்தட்ட 7,878 ரூபாய். இது வந்து முன்ன பின்ன வேரி ஆகும். இந்த அமௌண்ட் வந்து வேஸ்டேஜுக்கு கொடுக்காம நம்ம நகை சீட்டு மூலமாக போட்டு வாங்கும்போது நம்ம தவிர்க்கலாம். இப்போது மொத்த அமௌண்ட்டு ஒரு பவுனுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா 62,209 ரூபாய் வந்து நம்ம இந்த 267 நாளில் ஒரு பவுனுக்காக சேமிக்கணும். இதை வந்து தின சேமிப்பாக பண்ணும்போது எவ்வளவு சேமிக்கலாம், வார சேமிப்பு மாத சேமிப்பாக எவ்வளவு பண்ணலாம் அப்படிங்கிறதையும் டீட்டெயில்டாக பார்க்கலாம்.
தின சேமிப்பாக பண்ணும்போது 233 ரூபா வந்து நம்ம ஒவ்வொரு நாளும் வந்து சேமிக்க போகிறோம். 267 நாளுக்கு இந்த மாதிரி சேமிக்கும் போது 62,211 ரூபா வந்து சேமிச்சிருப்போம். இதே நீங்கள் ரவுண்ட் ஆஃப் பண்ணி 250 ரூபா சேமிக்கிறீங்க அப்படின்னா 267 நாளைக்கும் ரவுண்ட் ஆஃப் பண்ணி நம்மள 66,750 ரூபா வந்து சேமிச்சிருப்போம் இந்த அமௌண்ட்டு. இதை வந்து ஒவ்வொரு நாளும் சேமித்து மாதம் மாதம் நகை சீட்டு போடும்போது இந்த லம்சமான அமௌண்ட் வந்து நம்ம கொடுக்கணுன்னு அவசியம் இல்லை. இதே வந்து நீங்கள் வார சேமிப்பாக பண்ணுறீங்க அப்படின்னா 38 வாரம், இந்த 267 நாளுக்கும் 38 வாரத்துக்கும் வாரத்துக்கு 1650 ரூபாய் சேமித்தோம் அப்படின்னா 62,720 ரூபாய் வந்து நம்ம சேமிக்கிற மாதிரி இருக்கும். இதே ரவுண்ட் ஆஃப் பண்ணி 1700 ரூபாயாக நீங்கள் சேமிக்கிறீங்க 38 வாரத்துக்கு அப்படின்னா 64,600 ரூபாய் வந்து சேமிச்சிருப்போம். இல்லை தின சேமிப்பும் பண்ண முடியாது, வார சேமிப்பும் பண்ண முடியாது அப்படின்னா மாத சேமிப்பு அப்படின்னா நம்மளுக்கு வந்து 8 மாதம் 22 நாட்கள் இருக்குது. இந்த 8 மாதத்துக்கும் மாதத்துக்கு வந்து 6,912 ரூபாய். இந்த அமௌண்ட்டை வந்து நம்ம கால்குலேட் பண்ணோம் அப்படின்னா 6,912 ரூபாய் வந்து ஒவ்வொரு மாதத்துக்கும் நம்ம சேமிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ 62,208 ரூபாய் வந்து சேமிச்சிருப்போம். இதுவே நீங்கள் ரவுண்ட் ஆஃப் பண்ணி மாதம் மாதம் 7,000 ரூபாய் வந்து நீங்கள் நகை சீட்டாக போடும்போது நம்ம 63,000 ரூபாய் வந்து இந்த 8 மாதம் 9 மாதத்துலேயும் வந்து சேமிச்சிருப்போம். இதை வந்து மாதம் மாதம் நீங்கள் நகை சீட்டாக கட்டி நம்ம தங்கத்தில் வர வைக்கிற சீட்டு போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து நல்லாவே பெனிஃபிட். செய்கூலி சேதாரம்லாம் இல்லாமல் ஜிஎஸ்டி மட்டும் கொடுத்து நம்ம என்ன நகை வேணாலும் எடுத்துக்கலாம். இல்லை உங்களால் மாதம் மாதம் கண்டிப்பாக கட்ட முடியாது அப்படிங்கிறவங்க கோல்டு காயின் மாதிரி வாங்கி வச்சுக்கிறது பெஸ்ட்டு. மாதம் மாதம் வந்து கோல்டு காயின் இல்லை மொத்தமாக தான் வாங்க போகிறோம் அப்படின்னா ஆர்டியில் போட்டு கோல்டு காயின் வாங்கிக்கலாம், இல்லை கோல்டு ஜுவல்லரி வந்து வாங்கிக்கலாம். கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.